Wow wow wow. கத்தரிக்கா குண்டு கொத்தரிக்கா
கத்தரிக்கா
குண்டு கத்தரிக்கா கண்ணோ ரெண்டும் காதல் பேரிக்கா கத்தரிக்கா குண்டு கத்தரிக்கா. ஏன்
தலையில கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஏன் ஒப்பலையா? உன் முறைக்கு நீ கூட காரணம் வருவேன், அவ்வளோதான். என்னை வச்சு தான் டொங்காஸ் போட்டுக்கணும், அவ்வளோதான்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பு திங்கிறியா?
எஸ்,
அது என்ன டான்ஸுக்கார கிறுக்கு முண்டை வெளியில வாமா. ஏன்டா பப்புனுக்கார இழிச்சா நாய் பயல, ஏன்டா பரதேசி பண்ணாட.
ஆமா, அந்த பாரு சட்டியை பாரு,
அதுக்கு பேரு ட்ரௌசர்.
சிவப்பு கலர் சட்டி தானே ப்ரோ?
ட்ரௌசர்.
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா?
அட அப்பா, அந்த கிளாஸ் போட்டிருக்கிறது அதுக்கு தானே.
டான்ஸுக்கார கிறுக்கு முண்டை வெளியே வாடி.
ம்,
அதுக்கு ஏன் நீங்கள் வைறீங்க மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை?
யாரு கிண்ணி கோழி மண்டை தெரியலையா? கரையான் அரிச்சது மாதிரியே வந்து நின்றுக்கிட்டு.
இது ஆதிகால செம்புரியாட்டு வெட்டு
அடடடா.
முண்டை.
ம் ம் ம்
நல்ல வார்த்தை தான் அது. எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு முதலில் நரைக்கக்கூடிய இடம் முன்னாடி நரைக்கும்.
ம் ம் ம்.
முன்னாடி நரைத்தால் அடி டை. இது முன், அடிப்பது டை. சேர்த்து சொல்லு, முண்டை. போக்கீர முண்டை. மாயா வீட்டில் பத்து இருக்காரா அவங்க ஓயா?
என்ன ராதாகிருஷ்ணா, அவர் போய் சேர்ந்துட்டாரு. ஆயா அவங்கெல்லாம் போயிட்டாயா?
வாங்கி தரேன் உனக்கு ஒரு சாயா.
ஆயா
நீ எத்தனை பப்பனை பார்த்துருப்ப, நங்கு நங்குன்னு ஆடி இருப்ப.
Sit down please.
அப்போ அப்போ உட்காருங்க. அப்போ இவ்வளோ கொள்ள கழிச்சல இடமே கிடைக்கலையா? நீ வந்து என்ன பேச தெரியும் உனக்கு? உனக்கு என்னடி தெரியும்?
என்ன உனக்கு என்ன தெரியும்? என்னடா தெரியும் உனக்கு?
வாடா ஓடானா அவ்வளோதான்.
நீ மட்டும் போடி வாடி பேசுறவங்க கொய்யால ட்ரௌசர் கிழிஞ்சு பாருங்களேன், தரட்டுன்னு கிழிச்சு தூக்கி வீசிட்டு போயிருவேன் நாயிட்ட.
சாக்கெட்லாம் கிழிச்சு மண்ணெண்ணெய் வச்சு எரிச்சு புரியும் மயிர் மாலை. அதில் பிறகு தண்ணி முகர மயிரை பாரு.
இழிச்சாப்பல மூஞ்சி மொகரை மாதிரி மூத்தாள் குச்ச கண்ணு குட்டி மாதிரி வந்து நின்னுக்கிட்டு.
அதில் பப்பு நாய் சூத்து மாதிரி இருக்கும் மூஞ்சி.
யாரு ஓ மொகரே பாரு, பன்னி சூத்து மாதிரியா இருக்கு ஓ மொகரை.
திமிரு கொண்ட சக்காலத்தி மகன்.
இழிச்சாப்பாய அடங்காம அலையிறான் பாரு கிடந்து.
ஆனால் உன்னை பார்க்கும்போது அப்படியே அதில் கத்திரிக்கோலை வச்சு குத்துனது மாதிரி இருக்கும்.
ஏ போடா இழிச்ச ஒண்ணு வச்சு அருவாமனையில வச்சு அரிஞ்சது மாதிரி இருக்கு.
உங்க ஆத்தா குடல்,
உங்க அப்பன் டவுசரு.
உங்க ஆத்தா ஈரல், உங்க சித்தி புர்ரு,
யாரு உங்க அப்பன் டங்கு. எங்க சித்த இல்ல அங்க எங்க புர்ரா வருது. உன் சித்தப்பன் டொர்ரு.
உங்க அம்மா வந்து சகிலா.
ஏய் ஏய் ஏய்,
பம்பர கட்ட மாதிரி இருந்துக்கிட்டு ஆளு முகரையும் பாரு.
பதில சொல்றி வெண்ண.
ஏய், என் ஆம்பளை வந்து என்னைக்குமே வந்து ரோசமானவன்.
ஏ பொம்பளை ரோசத்துக்கு மேல ரோசம் உள்ள ஆளு யாரு?
ஆனா பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து போறவன் நாங்கெல்லாம்.
ஏன் பொம்பளைங்களுக்கு மட்டும் ரோசம் இல்லையா? என்ன மலிஞ்சா நாங்க உட்காந்துருக்க நாங்களா இழிச்சா போல.
பொம்பளை என்ன செய்வேன்?
நீ என்ன செய்வ?
மண்டியை போட்டுக்கிட்டு மண்ணை வாரி தூத்துவேன், பொடுக்குன்னு ஓண்டுவேன்.
முகரே பாரு எப்படி இருக்குன்னு. யாரு?
ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் எல்லாமே பக்காடி லெமன் தான்.
எது?
பக்காடி லெமனை போட்டுக்கிட்டு அக்காடி உன்னை தூக்கி போட்டு ரெங்க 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 அவ்வளோ.
அவ்வளவுதான் ஜோலி. அதோட சரி, இப்படியே போய் உருப்படாம போறதான் உன் பொழப்பே. நேர பயில பொம்பளைய பத்தி இழிவுபடுத்துறதுக்கிட்டே வந்திருக்கியாக்கு நீனு. பொம்பளையில ஈனப்படுத்தி நீ என்னத்தை வாங்க வாழ்ந்துகிட்ட போற?
ஏ என்ன பொம்பளை? அதுக்காக பெண்ணை நான் கொச்சப்படுத்தவில்லை. ஒரு ஆம்பளைய சொல்லும் போது நீ வந்து கட்டியாரி வர. இந்த உள்ள பேசுகிற ஆளுங்க சைலண்ட் ப்ளீஸ், கிளாஸ் நடக்குது ப்ரோ, பள்ளிக்கூடம் ஆகி போச்சு பொழப்பு.
நீ மட்டும் பொம்பளை சொல்லையில சைலன்ஸ்.
நீங்க பொம்பளைய என்னத்தை சாதிச்சீங்க?
ம், ஏன் நீங்க ஆம்பளைங்க என்னது
ஆனா ஆம்பளை சாதிச்ச ஆம்பளை நான் சொல்ல ஆரம்பிச்சா மஞ்சூரில் 45 நாடகம் நீங்க போடணும்.
சாதனை பண்ண பொம்பளைங்களை சொல்ல போனா வருஷ கணக்காகும்.
நான் சொல்லவா?
நான் சொல்லவா?
ஓட்டே கபிளே,
படி கப்பலேவா?
ஓட்டே கபிள், கப்புள் இல்லை கப்பு.
கபுல் கப்பு.
ஓட்டை கப்புல சரக்க ஊத்தும் போது அது லீக் ஆயிடுச்சுன்னா
மூத்திரத்தை குடிச்ச மாதிரியே குடிப்பியே மானங்கட்ட பையல.
சொல்ல விடுங்க மேடம், ஆம்பளை சாதனையை சொல்றேன். திஸ் ஓட்டை is skin black long.
ரெண்டு பேரும்
அந்த ஓட்டையிலிருந்து சரக்கு வெளிவராம விரல்ல அழுத்திக்கிட்டே அடிக்கிறேன் பாரு, அது சாதனை இல்லையா?
நல்ல வேலை பிதுக்கிட்டு ஊத்திராம
ஏய் பேச விட்டு பேச அரைஞ்சு விடுவேன்
ஓலாண்டு பேசுற வெண்ண
கிறுக்கு முண்டை.
கிறுக்கு பயல லூசு பயல.
திருப்பி சரக்கு ஊத்தும் போது ஒமட்டுச்சுன்னா அடுத்து மண்டையை மோந்து பார்க்குறேன் பாரு, அது ஒரு சாதனை.
கர்மம்.
அப்படி மண்டையை மோந்து பார்த்தும் அந்த ஒமட்டல் அதிகரித்தாள் திஸ் கம்பு கூடு மஸ்ட் இழுப்பிங் லாங்.
ஐயோ, நீ சொல்றது அப்படியே கின்னஸ்ல வரப்போகுது நாளைக்கு. ஓ மொகரே பாரு மூதேவி, ஏதாவது உருப்படியா ஒரு விஷயம் சொல்றியா?
சரி இருமா, அதுவும் கம்பு கூடு this cream அகால், அதுலயும் ஒமட்டுச்சுன்னா போட்டிருக்க அன்றவாடு சட்டி உன் மேல தூக்கி போட்டா this Apollo மருத்துவமனை கோமா, நீயும் கோமா, அவ்வளவுதான்.
C,
ஏன் ஆம்பளை சாதனை இல்லையா?
எது இது? கம்முக்குட்டு மசுரை மோந்து பாக்குறது, ட்ரௌசரை மோந்து பாக்குறது சாதனை.
இருங்க இருங்க, என்ன இருக்கு?
சொல்லுங்க.
பீர் 6000. அந்த பீரை கப்புல ஊத்தும் போது புசிங் முறை முறை எவ்விங் ஜிப்ஸ் அப்படியே ஆப்பிங்.
ஏண்டா குடியக்கார பையல, நாட்டுக்கு நாலு நல்ல விஷயம் சொல்லுன்னா குடியக்காரத்தனமாவே பேசிக்கிட்டு இருக்கிற, குடிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க. மொகரைய பாரு மொகரைய.
குடிக்காத ஒரு ஆள் யார் இருக்கேன்?
யாரு? யாருமே இல்லையா?
நம்ம மேடை மேடைக்கு சொல்லியும் திருந்துற ஆளு தான் திருந்த முடியும். எல்லாம் திருந்த முடியுமா? பனை ஏறுறவனே பழமொழி சொல்லுவான், எட்ட மட்டும் தான் தாங்க முடியும், அதுக்கப்புறம் ஏறு கருக்கோட விழு. அந்த மாதிரி தான் உங்கள் பொம்பளை என்ன சாதனை பண்ண?
எங்க பொம்பளைங்க 10 மாசம் சுமந்து பிள்ளைய கொடுத்து பெத்து கொடுக்குறாங்களே உங்களுக்கு, அது ஒரு பெரிய சாதனை. உங்களுக்கு நீங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வாய்க்கு வக்கனையா வகையா ருசியா மனமா சுவையா உங்களுக்கு சமைச்சு வைக்கிறாங்களே, அது ஒரு பெரிய சாதனை. அதாவது சமையல் கலைங்கிறது பெரிய கலை, எல்லாருக்கும் அந்த சமையல் கலை வராது. முக்கியமா பெண்களுக்கு மட்டும்தான் அந்த கலை வரும். அதுவும் ஒரு பெரிய சாதனை. இந்த உலகத்திலே முக்கிய முதலிடமே பெண்களுக்கு தான். எல்லா வகையிலையும் பெண்களுக்கு தான் முதலிடம்.
உங்களை நான் தப்பாக நினச்சிட்டேன், சாரி மேடம். காலையிலே அதிகாலையிலே 4 மணிக்கெல்லாம் எழுந்திரித்து
ஐயோ,
சட்டி பானையை நன்றாக விளக்கி புருஷனுக்கு புரு காப்பி போட்டு கொடுக்கிறார்கள்.
ம்
கடி சாண்டவோ கிடையாது, அது அந்த காலம்.
ம் இப்ப
இப்ப புருஷன் 3 ஆளுக்கெல்லாம் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் பாத்ரூம் கதவை திறந்து ஒண்ணுக்கு அடிச்சுட்டு 3 பாத்ரூம் கதவு இல்லை, பிரிட்ஜ் தக்காளி கத்தரிக்காய் மிதக்குது, அரிச்சுக்கிட்டு போகுது.
ம்
சின்ன பையில காணா, அடிச்ச ஒண்ணுக்குள்ள அரிச்சிட்டு போய் வெளியே படுத்து கிடக்கான்.
கருமம் சாதனை.
இருங்க, அவன் காப்பி போடுறான், பொண்டாட்டி காலை அவன் தொட்டு கும்பிட்றான். புஷ்பம், பொண்டாட்டி பேர் புஷ்பம். ஏன் தொட்டு கும்பிட்றேன்?
ஏன்
அந்த 100 ரூபா காசு ஏறிச்சுட்டா ஒரு 200 ரூபா கொடு. கையெல்லாம் ஆடுது, பூரா நரம்பு தழைச்சு. இது சாதனை சொல்றேன். இன்னைக்கு ஆம்பளை குடிக்கலைன்னா தமிழ்நாட்டுக்கு வருமானம் கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
உண்மை அதான். டாஸ்மாக் கடை எதுக்கு அவன் 12 மணி அவனோட டயத்தை பார்த்தீங்களா மேடம்?
எப்படி
நாங்களாம் எப்பவுமே டிசிப்ளினோட இருப்போம்.
சொல்லுங்க சார்.
12 மணிக்கு கடை திறக்கிறதுக்கு முன்னாடி 9:15க்கெல்லாம் அப்படியே கியூவில் நிற்கிறேன் பாரு, அட்னஸ் எடுக்கிறதுக்கு.
எதுக்கு சார்? இல்லைன்னா நரம்பு ஆடிரும்.
இல்லாட்டா அடுத்த லைன்ல அவன் போய் வாங்கிட்டு போயிடுவேன். எங்களுக்கு வந்து லோக்கல் ஐட்டம் தான் கிடைக்கும் மேடம்.
ஓஹோ.
அது சாதனை தான்.
ஆ
ஆனா என்ன குடிச்சு நாங்க கூத்தாடினாலும் குடும்பத்தை கைவிட்டதில்லை என் தமிழே. கைதட்டலாம், முடிஞ்சு அவ்வளோ. நான் போற காலத்தெல்லாம் குடிக்காத குடிக்கலாம் சொல்ல மாட்டேன் நான்.
அப்பா.
நீயா குடிச்சுக்க, நீயா திருந்திக்க. அப்படி முடியலையா வண்டியை 80ல கொண்டு போய் புளிய மரத்தில் முட்டிக்க, ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிட்றது 1848.
ஆ என்னது
சாப்பிட்ற சரக்கு பேரு 1848.
அது ஏன் 1848?
இருங்க மேடம், 1848.
ஆ
அது அதிகமாயிருச்சுன்னா பின்னாடியே வரும் 108. பாத்தியா? 1848 108.
எதுக்குயா?
2024 டைலாக் தான்.
எல்லாம் அடிச்சுக்கோ.
நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ண?
ஓடி ஓடி உழைக்கிறான் பாருங்க தமிழை.
பொம்பளைங்க மட்டும் உழைக்கலையா? ஏ கீரை முண்டை, இந்த கொரோனா காலத்துல பொம்பளைங்க வேலைக்கு போய் தான் உங்களை காப்பாத்தினாங்க, அது தெரியுமா முதல்ல?
எப்போமாங்கிட்ட
பையன்கிட்டே இன்னும் உள்ள வச்சு போனா உடம்புல அரிக்குதோ உனக்கு? என்னமோ பொம்பளைங்க ஒண்ணுமே செய்யாத மாதிரி நீ தான் அப்படியே தாங்கி தலைகீழ நிக்க நிப்பாடுற மாதிரி பேசுற. பொம்பளைங்களை ரொம்ப இழிவுபடுத்தாத.
இருமா, பொம்பளை வேலைக்கு போயிட்டா ஆம்பளை ஒரு என்ன மயத்தை பிடுங்குறானா?
புடுங்கிருப்ப.
நீ வீட்டில் படுத்துக்கிட்டு சீரியல் பார்க்குற, பிள்ளைகளுக்கு இட்லி ரெண்டை ஊட்டிட்டு ரெண்டை நீ தின்ட்டு குசிக்கிட்டு போயிடுற.
ம்
நல்லா கேட்பேன். பிள்ளைகளுக்கு கேமு விளையாடுறதுக்கு செல்லு கிச்சு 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 நீ விளையாடுப்பா, அம்மா டிவி பார்க்குறேன், குடும்பம் பொங்கு தலையும்.
ஆ ஆ ஆ
புருஷன் வந்தால் மரியாதை கிடையாதே.
ஆ
சோத்தை போடுன்னு சொன்னா சீரியல் பார்த்துட்டு வந்து போடுறேன்ற, எதிர்த்து பேசுனா கதை அடைச்சிட்டு எட்ட போயிடுற.
அங்க நடக்குது போல அது மாதிரி. ஆ ஆ எதுக்கு என்னது குப்பரை அடிச்சு தூங்கு.
நைட்டுக்கு அவன் என்ன செய்வான்? இந்த மாதிரி டேய் அவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க கைதட்டுறாங்கன்னா அவங்க அனுபவம். நீங்கெல்லாம் 2 3 படிக்க மாட்டீங்க, நீ சிரிக்கிறிய, முலாண்டு வருது பரிச்சை எழுது, இதை பார்த்துட்டு போய் பரிச்சை எழுது, புழு புழுன்னு இருக்கும்.
ஜோக்கு ஜோக்கு ஜோக். 100க்கு 100 வரும் மார்க்கு.
நீ பாட்டுக்கு டீச்சர்கிட்ட போயிட்டு நீ பாட்டுக்கு இப்படி இப்படி ஆடிதான். இப்ப நான் எவ்வளவு வேணா பேசுவேன், ஆனா பேசும் போது என்னடா
ஈயம்பத்தால ஈயம் பூசணுமா?
இது யாராவது ஈயம் பூசோனா பித்தால பித்தாலடா மயிறு மயன்.
ஓட்டை இருந்தா அடைக்குது. அம்மா ஓட்டை அடைக்கணுமா?
ஹோட்டல அடைக்கல,
அது ஏற்கனவே தீஞ்சு போய் தான் கிடக்கு, பேசாம
பத்திரமா மூடி வச்சிருக்கேன், அடைக்கலாம் வேண்டாம்.
எவ்வளவு ஒரு அண்டாவா இருந்தாலும் உள்ளுக்கு இறங்கி ஈயம் பூச
நீ பெரிய பெரிய அண்டாவை பார்த்துருப்ப, இங்க அண்டா சைஸ் எல்லாம் இல்ல, கிளியாஞ்சட்டி தான்.
குனியா சட்டினா அப்படியே தடவி விட்டு வந்துடுறேன்.
போட அங்கிட்டு. உன்னை யாரு கூப்பிட்டா இங்க ஐயா மூசை?
டேய்
ஆள் குடத்தை பாத்தியா?
இது நீ சாமி கொண்டு வந்தியா உங்க அப்பனுக்கு திதி நடத்த வந்தியாடா? போடா பரதேசி பையன்.
குடுகுடுப்பக்கார மாதிரியே வந்துட்டு.
ஏன் துண்டை என்ன மயத்தில் நடத்த வந்த?
என்னய்யா அந்த ஆளுக்கு போய் பயப்படுற?
அடிச்சுவாங்க. அண்ணா அஸ்டாண்டா
ஏய், எவ்வளவு பேச்சு பேசுற, வீராப்பு பேசுற.
அடிச்சுக்கிடுவான். உலகத்திலே மொட்டு முண்டை வந்தேன், தொட்டவனே அப்படியே என்ன ஐஸ்கிரீம் மாதிரி குழம்புறேன். பொம்பளைடா, பொம்பளை ஏறி அடிக்கணும்டா ப்ரோ. ப்ரோ அவ என்னை சொல்றா, என்னைய என்ன கேள்வி கேட்கிறா ப்ரோ. தூங்கிட்டியாடா பரதேசி பையன் மயனே.
இல்ல அத்தனை வேலை கேட்டாலே கொஞ்சமாவது ரோசம் மானம் வெக்கம் இருந்தா நாண்டுகிட்டு தொங்கிருக்கலாம்டா நீ.
ஆமா நான் என்ன போய் தொங்குறேன்?
அப்புறம் அத்தனை வேலை கேட்டால ஆம்பளை இல்லாம என்ன தொந்துருவ நீ?
அவன ஏய் உன்னை உள்ள வந்தவன மரண ஊத்தி உன்னை எரிச்சே ஒருவன்டா மருதங்குடி அழகு மயனே.
இல்ல ஆம்பளை
என்ன பண்ற? ஏ சிங்கம்டா, இப்பதானே நீ ஆம்பளை. விட்றா. கிட்ட விடாதுன்னு நீ என்னடா செம்பரியாடு மாதிரி சுத்தி சுத்தி வர்ற?
பொம்பளை வந்தா எனக்கு விழுந்துருதுடா.
ஐயோ, முத நீ மெதுவா பேசு.
பேச்ச
உன் ஓட்ட புள்ளுக்கு அதுக்கு எரச அடிக்குது. ஈச்சம்படுத்தவைய முகர மயிர பாருங்க. ஆத்தா, இது மூஞ்சிய பாருங்கத்தா, தலை ஓலை பாம்பு மாதிரியே முகரைய. இது செல்ஃபி எடுத்து வச்சுட்டு நீங்க வெளியே தெரு போனீங்கன்னா அப்படி இருக்கும். இங்க பாரு.
ஒரு மனுஷனை போட்டு இந்த ஆளு அடிக்கிறாரு, நீ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிற?
பொம்பளை ஒண்ணும் முடியல, ஜாகிரதா வந்துடுறேன்.
உன் வீரத்தை காமிக்கிறதுக்கு.
ஆமா பண்ணல.
என்ன பண்ணுனா ஊமுன
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன் யாரடித்தாரோ யாரடித்தாரோ, கேட்ட கேள்வி வலிக்குதுடா, எத்த தண்டி வார்த்தை. உன்னையே பாத்தினூர்ல பணியாரம் வாங்கி கொடுத்து வளர்த்தனே, அதுக்காக இந்த லேடிஸ் பேச்ச கேட்டுக்கிட்டு
லேடிஸ் பேச கேப்பனா தம்பி, கேப்பனான்றேன்.
கேட்டியா?
இல்ல ஆம்பளை பொம்பளை வருது பொம்பளை வருதுன்னு பேசுறியே, என்ன பொம்பளை பொடிய புடுங்கிட்ட? இல்ல என்ன புடுங்கிட்ட அப்படியே நானு ஆம்பளை
இது நாடகமா பெட்டு படமா என்னடா? ஏய், நீ எதுக்கு எக்க வைக்கிற மிஸ்டர் மொட்டை? உனக்கு எச்சி ஊறி இருக்குமே, நேரம் நீர் கசிவு ஏற்பட்டிருக்கான். எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீழும் பாவம்.
ஆஹா.
நீ ஏன்டா கூட வர்ற? நீ ஏன் கூட வந்த? இல்ல எல்லாமே பெண்கள் பூரா அதை தான் சொல்றீங்க.
ஜானகி அம்மாள் பழைய இரும்பு கடை உரிமையாளர் KS Kabilan Senthilkumar சார்பாக ரூபாய் 501 அம்பலப்படுத்த பெருமைப்படுத்திய அன்புள்ளதுக்கு நன்றி.
நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆம்பளை இல்லாம என்ன செய்வீங்க? உடனே சொல்லிடுவீங்க, நாங்க 10 மாசத்துல பிள்ளை பத்து கொடுக்குறோம். என்ன பிள்ளை பத்து கொடுக்குற? நாங்க ஆம்பளை இல்லாம சிரிச்சு சரியான
அது சொன்னியாங்க, அதே தானே சொரிவு. ஆம்பளை இல்லாம
இல்ல பொம்பளை போய் அத்தனை வருஷம்
சிரிக்காதடா, அரைஞ்சு விடுவேன் மயிறு மயிரை. பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கா, என்ன டொரி கண்ணு முண்டை.
போடா. சரியான மானகட்ட பொம்பளையா இருக்கு.
சூப்பரா இருக்கு. உன்னை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாரு, உனக்கு ரோசமே இல்லை பாரு. என்னைய போய் திட்டுற நீனு.
இல்ல
உனக்கு நான் கம்பெனி கொடுக்குறேன்.
உழைக்கிறோம்ன்றீங்க, என்ன உழைக்கிற? கல்யாணம் முடிச்சுட்டு வந்தோடனே வேலைக்கு போக சொன்னா என்னடா
நீ மரியாதையை போய் ஒரு விஷ ஊசியை போட்டுக்கிட்டு படுத்துற சுடுகாட்டிலேயே. அண்ணே பொம்பளை கிட்ட உன் கண்ணை அங்கிட்டு கொண்டு போடா டொரி முண்டை. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு தான் இப்படியே எக்குறேன். அதே நெஞ்சு முடிய முடிச்சாச்சு. 10 மாசம் அவங்க சுமந்து பெத்தம்னு சொல்றாங்களே மருதமணி,
10 மாதம் எப்படி துவப்பாங்க? இல்ல எப்படி துவப்பீங்க?
சேஜிப்புல மண்ணள்ளி சுமப்பாங்க. அதான் சுமந்துட்டாளே அவ. அவ சொல்றா இந்த மேல சொல்றாங்க.
எப்படி ஆம்பளை இல்லாம நீங்களா சுமந்துருவீங்களா?
ஆம்பளை என்ன செய்வான்?
ஆம்பளை மாதம்
வாடா 300 சம்பளத்துக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
இல்ல இல்ல நீங்க மாதமா
அண்ணே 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 நம்ம ஆம்பளை மானமெல்லாம் போ. டேய் அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சா? என்னாச்சு? சூடு பிடிச்சிக்கிச்சா? என்னாச்சு? வானே பேசுனே.
அது சிச்சுண்டோட்டி ஒரு மாதிரியா வருதுடா. நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா? வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
ஏன் வீட்டுல இந்த கிழவியை கொல்ல போறியா?
அவர் தான் வெட்டினரி டாக்டர் வேலுசாமி. அள்ளிடுவியா? பேசுனே
என்னத்த பேச, என்னத்தடா பேச?
எப்படி?
இல்ல பூரா பொம்பளை
அப்புறம் அவன் சென்னையாக்கி விட்டு நேரம் சொல்லக்கூடாது. இந்த லைட்டை நேரம் நேரம் பாருனே.
எதுக்கு லைட்டை பார்க்க சொல்ற? பொம்பளை 2 வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கு. சரி தொடாதம்மா.
அடி அரிய குடி தூத்துக்குடி,
ஒரு மாதிரி.
பரமக்குடி சாத்துக்குடி
இன்னைக்கு மானா மதுரை பாத்தியனூரு
திருப்புவனம் திருப்பாசத்து.
சூப்பர்.
ஆட்ட பாட வர்றா.
நீயும் பாடு நானும் பாடுவேன்
யார் ஜெயிக்கிறீங்கன்னு பாக்குறேன்.
இப்போ உன்னால பாட முடியாது.
பாடுவேன்.
Australia Singapore,
Malaysia
America Malaysia.
Super. அப்ப எப்படி?
அடி என்ன அங்கிற தங்க இது இழந்த காட்டு சிங்க.
ஏ என்னங்கிற தங்க நீ எனக்கு ஏது?
ஸ்கிரிப்ட் பேப்பர்ல அப்படித்தானே ப்ரோ இறஞ்சிரு.
நீயே மொத மொத போயிட்டு வந்துடுற. நான் போகும்போது என்ன கொஞ்சம் கொஞ்சம் சங்கடா.
டேய் நான் ஆடணும்டா,
எனக்கு அப்புறமேல போகும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம போச்சுதான்.
நான் தாண்டா உனக்கு வாத்தியாரு.
ஆமா, நல்லா வாத்தியாரு. யாருக்கு வாத்தியாரு வரு பெரிய மொழி சொல்லி கொடுத்தாரு. ஒரு நாளைக்கு நான் முதல் போயிட்டு வர்றேன். ஒரு நாளைக்கு
அப்புறம் சம்பளம் 100 ரூபா தான் கொடுப்பேன்.
நீ சம்பளமே கூட கொடுக்க வேணாம்.
நீ போ. எதில் விட்டேன்? இந்த காசை வாங்க நான் வர்ற வாடு உள்ளதாட வருவா சூத்து ஊற்றி ஓனேன். ஆனால் இந்த பாடிக்கு அந்த லேடியை கரெக்ட் பண்ணுறேன் பாரு. இவன் எந்த காட்டு பொம்பளையா இருப்பாரு. ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு பிள்ளை வரச்சுன்னா அப்படியே ஆட்டு புழுக்க மாதிரி தான் இருக்கும். தீகி உன் மயன் பள்ளிக்கூடம் போகும்போது இப்படித்தான் போவேன். என்கிட்ட வருவேன், எம்கேஆர் பெரியப்பா, எம்கேஆர் பெரியப்பா. அப்பா நாடத்து போயிட்டாங்க. அரிவா அரிவா பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா
அச்சிச்சோ,
முரியன் சித்தப்பா முரியன் சித்தப்பா. ஆபரேஷன் பண்ண போயிட்டானா?
இப்படியே ஆளை விரட்டி விட்டீங்கல்ல.
ஏ என்ன அங்கு ரத்தங்க இது இழந்தா காட்டு சிங்க.
நகர தங்கை எனக்கு ஏத்தீங்க.
ஏன் நல்லா போய் பண்ண வேண்டியதானே? நல்லா பண்ண பண்ணா மாட்டேன்னா சொல்லுச்சு. என்ன அப்படின்ற அப்படின்ற என்னடா?
என்ன பெரியப்பா?
இல்ல
பெரியப்பா
நீ கவனிக்க
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை
கட்ட புள்ள விட்ட பிள்ளை கருக பண்ணி போட்ட புள்ள. போடுறா போடுறா அதான் ஆள் தெரியாம குத்துறான்டா.
சூப்பரா இருக்கு. அங்க இங்க நல்லா இருக்கு.
உன்னைய கூட்டிட்டு போய் ஊரு ஊரா பேர் வாங்க விட்டா பெரியப்பா பெரியப்பா என்னைய செஞ்சிட்டீங்களா பெரியப்பா. கண்ணங்கருத்த இலை ஏசன காங்கொட்டம் கூட கனகத்தை அடி கனகத்து பொங்கு இலை ஏசன காங்கொட்டம் கூட
கண்ணங்கரு தொகுதி எதிர்க்காக கூட.
குண்டு பல்ல
ஏ மொட்டை குண்டியா மொச்ச கொட்டையா
பெரியப்பா
ஐயையோ,
அப்படி இல்லை பெரியப்பா,
அவர் சொல்றது அப்ப சரிதானா?
அப்படி இல்லை. பாட்டு
மொட்டை குண்டு.
சோறு நீங்க பல்லு இல்லாம ஏற்கனவே ஒன்னா உடைச்சேன். டெத்து இந்த பாடி க்ளோஸ். அந்த லாங் கிடையாது ப்ரோ, ஸ்லாங் வேற. மொச்சம் கோட்டை பல்லழகி வேற தாலி நீர்மலாடி அடிச்சு கெடுக்கிறான்டா. முத்து முத்து சொல்லழகி கிளவி பழைய கிளவி ஒப்பு வச்சு வருவா அவர்.
சாமி கும்பிட்டு போது எதுக்குடா ஒப்பாரி பாட்டு பாடுறீங்க?
என்ன வாடி சொல்றேன்? முத்து முத்து சொல்லழகி. அந்த பாட்டுல இப்படித்தானே வரேன். பெரிய
ஓகே ஓகே.
சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மரழகி கொழுந்தவ தல தலட்டா உன் குருவி மத்தன வரட்டா.
கொழுந்து பத்தல தரட்டா இல்ல கொல்ல பக்க வரட்டா.
என்ன கால் ரூபாய் தொலைச்சு விட்டியா? என்ன பண்ற?
நீ என்ன செஞ்ச?
செய்யறேன்
நீ இப்படி இப்படி நான் இப்படி இப்படி
சேஃப்டி ப்ரோ. சிங்கினா சிங்கி அடியா.
அடியா
அதான் ஐயா அந்த அதான் அதான் பாருங்க. அதான் ஐயா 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 பாத்தீங்களா ஐயா, கண்ணு உள்ளு வாங்குது பாருங்கய்யா.
பிறந்தா பிறக்கணும்.
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. யாரு யாரு யாரு?
இருந்த கண்ணுங்க.
இந்த ஒரு கண்ணு தான் நல்லா இருந்துச்சு,
ஏய், அந்த ஆளை பண்ணி கொல்ல தான் போற, நல்லா தெரியுது.
சரியான போறாம பிடிச்சவன்.
அழகா இருக்கிறது பிடிக்கல.
அழகா இருக்கேன்னு இல்லை, அவனை செய்ய விடாம நான் வர்றேன். நான் வாங்கிட்டேன் அது மாதிரி போறாம
அதனால வர்றாங்க.
செஞ்சுட்டால மூணு பிள்ளை வந்துடுவேன். ஏன் பெரியப்பா
போடுறா வச்சு போடுறா.
உன் மயன் உனக்கு பிறந்தா அப்படித்தான் இருப்பேன்.
கண்ணு என்னமோ ஒன்றரை கண்ணு மாதிரியே வச்சுக்கிட்டு தெரியா?
உங்களுக்கு அப்படியா இருக்கு?
நான் ரோதே
நோ கனி நோ கனி.
திங்கினா திங்கி
அண்ணே நான் பார்க்கல, மறுபடியும் அதே மாதிரி காலை தூக்குனேன். ஏற்கனவே உன் காலு வலச அந்த இப்படி அன்னைக்கு வெளியே இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன். இந்தா காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா ஆசமாட காட்டு ரோஜா.
பெரியம்மா
விடாத அவனை, விடாத விடாத, அவனை விடவே விடாத.
பெரியம்மா பெரியம்மா
கட்ட பிள்ளை கட்ட. யாரு உன்னை கூப்பிட்டு பெரிய இப்படி இப்படிட்டு வர?
சார் பெரியம்மா.
மாங்குயிலே தேடி வரும் நாடு என்ன?
ஓடுறா ஓடுறா அட்றா.
நல்லா எவ்வி கொடுக்குறாங்க.
அதனால நேரம் அதிகமாகிடுச்சு. Very fine.
அண்ணே, இவ்வளோ நேரம் வந்து நகைச்சுவையாக இருந்துட்டோம். சீரியஸ்ண்ணே,
யாருக்கு தெரியுது?
சீனு சீரியஸ்ரா.
வண்டி வர சொல்லுங்கப்பா.
இப்போ வந்து உன் தம்பி வாழ்க்கையே உன் கையில் தானே இருக்கு.
பணம்
மதுரை முத்தோட மோசமாக காமெடி பண்ணுறான்டா. வாடா இங்க வாடா. அண்ணே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆளா
அழுகாத, அழுகாதடா. எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற? நல்லா சாமி மட்டும் எவ்வளோ மக்கள் சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியில போய் அழுதுகிட்டு என்ன வேணும்னாலும் கேளு, வாங்கி தர்றேன்.
அழுகுற. இவ்வளவு
நீ தள்ளி பேச, அதுவே எனக்கு போதும். வாயிலே எரசடிக்குதுடா, தூமியை குடிக்குமா என்ன?
அங்கப்பா பரமக்குடியில மண்டக்கறி ஏட்டேன். மண்டக்கறி வா.
பேசு பேசு பேசுறா பேசுறா. ஏ பேச வர
இல்லடா, அங்க பரமக்குடியில மண்டக்கறி ஏட்டை இல்ல, வாங்கி கொடுத்த இல்ல.
வெரி வெரி மேன்.
இப்ப இங்க வந்து
அன்பார்ந்த நாடகங்களை சாப்பிட நேரம் ஒன்று அன்னைக்கு.
அப்ப எப்ப பைத்தியம் மாதிரி வந்து உனக்கு மண்டக்கறி வேணுமா இல்ல?
அண்ணே அண்ணே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அழகு தேவதை என் வாழ்க்கையில் கிராஸ் பண்ணுறா. உன் தம்பி அதை கட்டிக்கிட்டு 100 ஆண்டு வாழும், நீ வாழ்த்தணும். இங்கே வானே, பக்கத்தில் வானே.
வாழ்க்கை குறுக்க வராத.
சட்டி போடலையாடா, எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தியா?
தட்டி போட்டிருந்தா ரொம்ப சிரமப்படுவேன் ஒரு நாளைக்கு. அதுக்காக நீ போடாம வந்துட்டேன்.
அண்ணே, உன் குழந்தையாவ நான் கொஞ்சம் நேரம் அந்நிய ஒன்னியமாக இருந்துக்கிறேனே.
போடா, என்ன கொஞ்சம் அந்நிய உண்ணியமா இருக்கு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டா இருக்கேன்னா என்னடா போட போட அடுப்புள்ள
கடுப்பு உண்டாகலே. ஒவ்வொரு கொஸ்டினை மறைக்கப்படுற பாடு நான் என்ன செய்ய?
அடுப்பாயிரும். அப்புறம் வடக்குன்னு வந்தமா செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கா. என்ன தப்பா கேட்டு
நான் என்ன சடங்கு வீட்டுக்கு மொய்யா செய்ய வந்திருக்கேன்?
சடங்கு வீட்டுக்கு.
அண்ணே, இப்போ உள்ள